வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை ஆண்டியப்பன் நாயக்கர் வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மனுக்கு இன்று 148ஆம் ஆண்டு திருவிழா சிறப்பான முறையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலையில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடந்து முடிந்து கோயில் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மனுக்கு அந்தரத்தில் பறந்து வந்து மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தாரை தப்பட்டுடை மேல தாளத்துடன் அம்மன் திருவீதி உலாவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கரகாட்டம், ஒயிலாட்டம், பம்பை மேளங்களோடு அம்மன் திருவீதி உலா தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. விழா கமிட்டினர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை முழுமையாக முன்னின்று நடத்தக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய நிர்வாகிகள், ஆண்டியப்ப நாயக்கர் தெருவில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு தற்போது அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மனுடைய 148ஆம் ஆண்டு சீரும் சிறப்போடும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தங்கம் தொலைக்காட்சியில் அந்த தொகுப்பை காணலாம். பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டை ஆண்டியப்ப நாயக்கர் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் 148ஆம் ஆண்டு திருவிழாவிலிருந்து நேரலை செய்திக்காக ஈஸ்வரன்.